விதவை மறுமண சட்டம் 1856. இது தெரிஞ்ச விஷயம் தான். இதில் தெரிஞ்சதெல்லாம் ஈஸி தான். விதவை மறுமண சட்டம் தெரியும், இந்து விதவை 1856, புரட்சிக்கு முந்தின வருஷம். அடுத்தது இந்து திருமண சட்டம். இந்த 2 விரல், இந்த 5 விரல், இந்த 5 விரல் கல்யாணம் தன்னைக்கிட்டேன் கெட்டியா பிடிச்சிக்கோங்க, பொண்ணு ஓடி போயிட போகுது. நல்லா நித்தியா இப்படி பிடிக்கல, இப்படி பிடிச்சிக்கிட்டே, ஏய் கிட்ட மாட்டேன்டா, இன்னும் நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்காதடா அப்படின்ட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு. அடுத்து இந்து வாரிசு சட்டம். இந்து வாரிசு சட்டம், திருமணம் முடிஞ்சா அடுத்து வாரிசு, அதான் 56, 1956. 1955 திருமணம் முடியுது, அடுத்த வருஷம் ஒரு குழந்தை பிறக்கும், அப்போ வாரிசு சட்டம் 1956 முடிஞ்சு போச்சு. அடுத்து வரதட்சணை தடை சட்டம் 1961. ஆறாமே ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்கியா, இதே SHORTCUT. யாராமே ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்கியா? 61 வரதட்சணை தடை சட்டம். கிளவிய சொல்லு, உன்னை கட்டி கொடுத்து படுவாய்ப்பே ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே இருக்கியான். ஈவிடிசிங் 97, 7.5 தான் ஈவிடிசிங் தான் 97. 999 அநாகரிகமாக சித்தரித்தலுக்கான எதிர். அநாகரிகமாக இப்போ திருநங்கை இருக்காங்கன்னா அவங்கள போய் அநாகரிகமாக சித்தரித்து போஸ்ட் ஓட்டினா பிச்சு புடியும் பிச்சு. 999. அடுத்தது தொழிற்சாலை சட்டம் 48. சுதந்திரம் வாங்கினோன்னா கொடி ஏற்றுறாங்க டெல்லியில், போய் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு அடுத்த வருஷம் எல்லா தொழிற்சாலையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க 48. ரைட்டா? தோட்ட தொழிலாளர் சட்டம் 50. இந்திய அரசியல் புத்தகம் வெளியாயிருச்சு, உச்சநீதிமன்ற கதவும் திறந்துருச்சு. உச்சநீதிமன்றம் சுற்றி தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ண அடுத்த வருஷத்துலேருந்து மெயின்டைன் பண்ண சொல்லிட்டாங்க 51. அடுத்து சுரங்க சட்டம். சுரங்கத்துக்குள்ளே 2 பேர் போகணும், கட்டாயம் 2 பேர் போகணும். இல்லைன்னா சுரங்கம்னாலே கேஜிஎஃப் மொத்தம் 2 பாட்டு தான் வந்திருக்கு, அப்போ 52. அடுத்து மகப்பேறு நலச்சட்டம். ரைட்டா? ஆறாயிரம் ஒவ்வொரு பிள்ளையா பெற்று போட்டுக்கிட்டு இருக்கியா, ஆறாயிரம் வரட்சணை கேட்டுக்கிட்டே இருக்கியா, ஆறாயிரம் ஒவ்வொரு பிள்ளையா பெற்று போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த கிராமத்து லாங்குவேஜில் சொல்லுவாங்க. 61 61. குடும்ப வன்கொடுமையிலேருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005, 2005. ரைட்டா? உங்கள் பெண்களை பாதுகாக்கும் சட்டம், உங்கள் வீட்டுக்காரர் சத்துன்னு அடிக்கிறாரா, ஏய் 2005 அப்படின்னா அதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு போயிடணும். 2005 தான் உங்களை சத்துன்னு அடித்தா 2005. இந்த 5 வரல இப்படி அடிப்பார்லப்பா, அப்படி அடிப்பார்லப்பா, பதிலுக்கு நீங்கள் ஒன்று விட்டுருங்கப்பா, முடிஞ்சு வச்சு. 2005 5.